Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வளர்ந்து கொண்டிருக்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்லி ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க. போய் கொண்டிருக்கிற பொழுது இடையிலே அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மா உம்மு சுலைம் ரலியல்லாஹு வர்றாங்க. வந்தவங்க, தம்பி எங்கம்மா போறேன்னு கேட்டாங்க. நான் ஒரு இடத்துக்கு போறேன்றாங்க. என்ன காரியமா போறேன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு வேலை செஞ்சிருக்காங்க சொல்லியிருக்காங்க, அதை செய்யறதுக்கு போறேன். என்ன வேலை சொல்லியிருக்காங்கன்னு ரசூலுல்லாஹ் அந்த அம்மா கேட்டாங்க. உடனே அனஸ் இப்னு மாலிக் சின்ன புள்ள தான், ஆனா விவரமான புள்ள, ரசூலிடத்துல இருந்ததினாலே அந்த விவரத்தை அவர் பெற்றுக் கொண்டார், மார்க்கத்தை முழுமையாக தெரிந்து கொண்டார். அவர் சொன்னார், அது எனக்கும் ரசூலுக்குமான ரகசியம், உங்களிடத்தில் சொல்ல முடியாது. நம்மளா இருந்தாலும் சொல்லியிருப்பான், ரகசியம்லாம் அப்புறம் வைக்கட்டும், என்கிட்ட முதல்ல சொல்லு என்னன்னு, அதுக்கடுத்து பார்த்துக்கலாம், அது ரகசியமா இல்லையா நான் சொல்றேன். அந்த அம்மா அப்படி கேட்கல. அந்த அம்மா சொன்னாங்க, நபி கொடுத்த ரகசியம் என்றால் அதை காப்பாற்ற வேண்டியது தலையாய கடமை, என்னிடத்தில் சொல்ல வேண்டாம், உன்னிடத்தில் ரசூல் என்ன பணியை செய்து சொன்னார்களோ அதை செய்யுங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வளர்ந்த அனஸ் ரலியல்லாஹு பார்த்து தாயார் சொன்னார்கள் என்றால், இங்கே நாம் கவனப்படுத்த வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அம்மாவை விட ஒருபடி மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனஸ் ரலியல்லாஹு நேசித்தார்கள் என்றால் காரணம் நபிகள் கொடுத்த தர்பியத், நபிகள் கொடுத்த அந்த மார்க்கம், அல்லாஹ்வை குறித்து கொடுத்த அவர்களுடைய உயர்ந்த சிந்தனை, மறுமையை குறித்து உண்டான அந்த சின்ன பிள்ளையினுடைய உள்ளத்திலே ஏற்படுத்திய பெரிய தாக்கம், அதுதான் அவர்களை இயக்கியது. ரகசியத்தை சொன்னவரை தாண்டி வேறு யாரிடத்திலும் சொல்லக்கூடாது, அது தாயாக இருந்தாலும் சரி என்பதை கற்றுக் கொடுத்த அந்த புரிதல் எங்கிருந்து கிடைத்தது? நபியுடைய தர்பியத்திலிருந்து கிடைத்தது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சிறு பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுத்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை உருவாக்க வேண்டிய மிக முக்கியமான அவசியத்தில் நாம் இருக்கிறோம். பிள்ளை பெற்றோர்கள் பெற்றெடுத்து விட்டோம், அவர்களுக்கான ஏற்பாட்டை செய்து கொடுத்து விட்டோம், நாளைக்கு அவர்கள் வாழ்வதற்குரிய முன்னேற்பாடுகள் எல்லாம் ஏற்பாட்டோடு செய்து வைத்து விட்டோம் என்பதோடு கடமை முடிந்து விடாது. இதையும் தாண்டி பெற்றவர்கள் எப்படி உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும் என்றால் நபிகளின் வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் எல்லாம் அருந்து போய்விடுகிறது, எல்லாம் அருந்து போய்விடுகிறது. அவன் செய்த நல்ல அமல், தொழுத தொழுகை, நோற்ற நோன்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் அந்த க்ளோஸ் ஆயிரும். ஆனா மூணு விஷயம் மட்டும் பாக்கியா இருக்கும். அவர் இறந்ததற்கு பிறகும் அவருக்கு நன்மையை சேர்ப்பித்துக் கொண்டே இருக்கும் என்றார்கள் பெருமானார். அந்த மூன்றில் மூணாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஊலா, நல்ல பிள்ளை பெற்றவர்கள் போனதற்கு பிறகும் அந்த பெற்றவர்களுக்காகவே துஆ செய்யக்கூடிய பிள்ளை. நாங்க நல்ல பிள்ளைன்னு சொல்லி முடிக்கல, நல்ல வெறும் பிள்ளைன்னு சொல்லல, சொல்லும் பொழுதே நல்ல பிள்ளை என்கிறார்கள். அதோடு முடித்தார்களா பூமான்? முடிக்கவில்லை. எதுஊலா, தன் பெற்றவர்களை மறக்காமல் துஆ செய்யக்கூடிய பிள்ளை. அப்போ பெற்றவர்களின் கடமை என்ன தெரியுமா? பிள்ளையை மட்டும் பெற்றால் பத்தாது, அந்த பிள்ளையை நல்ல பிள்ளையாக உருவாக்க வேண்டும். நல்ல பிள்ளையாக மட்டும் உருவாக்கினால் பத்தாது, பெற்றோர் போனதற்கு பிறகு துஆ செய்யக்கூடிய பிள்ளையாக, அல்லாஹ்விடத்தில் கரமேந்தக்கூடிய பிள்ளையாக, அல்லாஹ்விடத்தில் சஜிதா செய்யக்கூடிய பிள்ளையாக, அல்லாஹ்விடத்தில் மன்றாடக்கூடிய பிள்ளையாக அந்த பிள்ளைகளை உருவாக்க வேண்டிய பொறுப்பு, கடமை பெற்றவர்களுக்கு அதிகம் இருக்கிறது என்று அல் குர்ஆனும் சொல்கிறது. இந்த ஹதீஸும் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. டாக்டர் கீப் மோர் என்று சொல்லக்கூடிய ஒரு பயாலஜியை குறித்து மிகச்சிறந்த ஆய்வு செய்து ஒரு பெரிய டெக்ஸ்ட் புக்கை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நெற்றியை கொண்டு பூமியில் வைக்கிற பொழுது, சராசரியா மனிதன் நெற்றியை பூமியில் வைத்தான் என்றால் அவருக்கு என்ன கிடைக்கும் என்றால் அதிகப்படியான பாசிட்டிவ் தாட்ஸ் கிடைக்கும், நேர்மறை சிந்தனை கிடைக்கும். ரெண்டு சிந்தனை இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்குது. தமிழ்ல நேர்மறை எதிர்மறை என்று சொல்வார்கள். நேர்மறை சிந்தனை அதிகமாக ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எதையுமே பாசிட்டிவாக பார்க்க வேண்டும். எதையுமே தனக்கு எதிராக அல்லது வேறு விதமான கண்ணோட்டத்தில் பார்ப்பதை கைவிட வேண்டும். அப்படி என்றால் பூமியில நெத்தியை கொண்டு அதிகமா வச்சா அவருக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அறிஞர் மருத்துவர் சொல்லுகிறார். இங்க நீங்க கவனிங்க, இந்த விஷயத்தை அப்படி வச்சுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கவனிங்க, முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி இதா பலகு சபஅ சினீன், 7 வயது உங்கள் பிள்ளைகளுக்கு ஆகிவிட்டால் தொழுகும்படி அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், உத்தரவு கொடுங்கள். வத்ரிபூஹும் அலைஹா இதா பலகு அஷர சினீன், 10 வயது ஆனதற்கு பிறகும் தொழவில்லை என்றால் காயம் ஏற்படாத வகையிலே கொஞ்சம் தட்டி, கொஞ்சம் தூசி தட்டுற மாதிரி தட்டியாவது தொழுப்பான்னு சொல்லுங்க. 7 வயதானால் தொழுக சொல்லிக் கொடுங்கள், அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு போய் நிப்பாட்டுங்க. 10 வயது ஆனதற்கு பிறகும் தொழவில்லை என்றால், இதெல்லாம் நம்ம ஹதீஸ், அந்த ஹதீஸை பல தடவை கேள்விப்பட்டிருப்போம், பல தடவை நம்முடைய காதுகளுக்கு வந்து போயிருக்கும். 10 வயது ஆகி தொழவில்லை என்றால் அடித்து லேசாக காயம்படாத விதத்தில் அடிக்கணும். அடிக்க சொல்றாங்கன்னு சொல்லி பேசாம கம்பு தூச்சி விளாசி தள்ளிடக்கூடாது. காயம்படாத விதத்தில் அடித்து அவர்களுக்கு தொழுகைக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்க கவனிங்க, நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒருவர் தொழுகையை விட்டால் எப்பொழுது அல்லாஹுவின் சன்னிதானத்திலே கேள்விக்கு உட்படுத்தப்படுவார் என்றால் எப்பொழுது இருந்து தெரியுமா? அவர் முக்கல்லஃபாக இருக்க வேண்டும். முக்கல்லஃப் என்றால் அவர் பருவ வயதை அடைந்ததற்கு பிறகுதான்.
பருவ வயதை அடைந்ததற்கு பிறகு தொழவில்லை, கடமையான வணக்கங்களை செய்யவில்லை, நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அவர் பதில் சொல்லி ஆகணும். அப்பந்தான் கேள்விக்குட்படுத்தப்படுவார். 7 வயசுல யாரும் பருவ வயது அடையிறதில்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க 7 வயசுலயே தொழ சொல்லுங்கன்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? யோசிச்சோமா? அங்கேதான் நமக்கு ஒரு செய்தி புரிகிறது. சின்ன வயதிலிருந்தே உங்கள் பிள்ளைகளை பாசிட்டிவ் தாட்ஸோடு வளர்க்க நீங்கள் நினைத்தால் அல்லாஹ்வின் சன்னிதானத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. சின்னதுல இருந்தே அவங்களுக்கு பாசிட்டிவா எப்படி திங்க் பண்ணணும்னு கத்துக் கொடுக்கணும்னா, அந்த மாதிரியான சிந்தனை அவர்களுக்கு வர வேண்டும் என்றால், அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அவங்க சிந்தனையிலிருந்து போகணும்னு சொன்னா, தொழுகையாளியாக ஆக்குவதற்கு முயற்சியுங்கள். நீங்கள் மட்டும் தொழுதால் பத்தாது, உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்துங்கள் உங்கள் பிள்ளைகளை. நீங்கள் தொழுவதை பார்க்க செய்யுங்கள். இப்படித்தான் தொழ வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். தொழு என்று சொல்வதை விட நீங்கள் தொழுது காட்டுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன ஸலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்தை விட்டு தடுக்கும், அருவருப்பான வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டு மனிதனை தடுக்கும். பாவங்கள் இல்லாத ஒரு சிறந்த எதிர்கால தலைமுறை உருவாக வேண்டும் என்று பிரியப்பட்டால் உங்கள் பிள்ளைகளை அடித்தளத்திலிருந்தே தொழுகையாளிகளாக உருவாக்க முயற்சியுங்கள். குர்ஆன் சொல்லுகிறது. 7 வயதில் ஏன் பெருமானார் தொழச் சொன்னார்கள்? பாவமற்ற பிள்ளையாக இது எதிர்காலத்தில் வளர்ந்து ஆளாகி சிறப்பான நிலையை அடைய வேண்டும் என்றால் சின்னதிலிருந்தே அதை தொழுகைக்கு பழக்குங்க. எவ்வளவு அற்புதமான செய்தி இது. எனவே அன்புக்குரியவர்களே, நல்ல விஷயத்தை பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். மார்க்கத்தை கொடுப்பதற்கு தயங்காமல் முயற்சிக்க வேண்டும். கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் கூட அதை சிரமத்தை எல்லாம் கொஞ்சம் தாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ்விற்காக. பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உருவாக்கினார்கள். அதே போன்று பிள்ளைகள் நல்ல விஷயங்கள் செய்தால் தட்டி கொடுத்து பாராட்டி ஊக்குவித்து அவர்களை இன்னும் மேம்படுத்தக்கூடிய சிறந்த சிந்தனையை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லா இடங்களிலையும் பள்ளிவாசலிலே மதரசாக்கள் நடக்கிறது. அங்கே சின்ன சின்ன விஷயங்கள் நார்மலா நடக்கிறது தான். பள்ளிக்கூடமானாலும் சரி, கல்லூரிகளானாலும் சரி, அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தியதற்கு பிறகு அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஏதாவது அன்பளிப்புகள் தருவது, ஏதாவது அவர்களை பாராட்டுவது. மனித மனம் பொதுவாக பாராட்டை விரும்பும், எதிர்பார்க்கும். நீங்களும் நானும் அதற்கு விதிவிலக்கல்ல. மனித மனம் பொதுவாகவே பாராட்டணும்னு ஆசைப்படணும். நம்ம செஞ்ச விஷயத்தை யாராவது 4 வார்த்தை சொல்லணும், அதுக்காக வேண்டி செய்யக்கூடாது, அது வேற விஷயம். பாராட்டை எதிர்பார்த்து புகழை எதிர்பார்த்து எந்த காரியத்தையும் ஈடுபடக்கூடாது. ஆனால் மனித மனம் பாராட்டை விரும்பும். சொல்லவா ஒரு செய்தி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு கேள்வி கேட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன கேள்வி கேட்டாங்க? குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு மரத்தை சொல்கிறான். அந்த மரம் கலிமா தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு ஒப்பான மரம். அது என்ன மரம்னு கேட்டாங்க.
எல்லா சஹாபாக்களும் அமைதியா உட்கார்ந்தாங்க, பதிலே சொல்லல. இப்ப ரசூலுல்லாவே அதுக்கு பதில் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுக்கு ஒப்பான மரம் என்னவென்றால் பேரிச்ச மரம். அலம் தர கைஃப ضربல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. அல் குர்ஆன் சொல்லுகிறது. இது அப்படி ஓதி காண்பிச்சு பேரிச்ச மரத்தினுடைய மரம் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுக்கு ஒப்பானது. லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னா எப்படி இந்த துன்யாவிலேயும் அவருக்கு சிறப்பான வாழ்க்கை, ஆகிரத்திலும் சிறப்பான. அதே மாதிரி தான் பேரிச்சம்பழத்தின் மூலமாக எல்லா இடத்திலுமே அதற்கு பலன் உண்டு. பேரிச்சம்பழம் காயாக இருந்தாலும் கனியாக இருந்தாலும் அதனுடைய மட்டை, அதனுடைய ஓலை எல்லாமே பயன் தரக்கூடியது மக்களுக்கு. இது சொல்லி முடிச்சு சபை கலைஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹுடைய பையன், சின்ன பையன் அப்துல்லா அவர் பேரு, அவரும் அந்த சபையில இருந்தார். வீட்டுக்கு போனோம்னா அப்பாட்ட சொல்றாரு, யாரு? சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபா. அவங்கள சொன்னாங்க, நபிகள் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் அங்க வச்சே தெரியுமே அப்படின்னாங்க. அப்போ யதார்த்தமா எல்லா தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தான் உமர் ரலியல்லாஹுக்கும். ஏன்பா அந்த கேள்விக்கு நீ அங்கேயே பதில் சொல்லியிருந்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும், என்னை ரசூல்லா பாராட்டியிருப்பாங்கல்ல, என் புள்ள உமர் புள்ள இதுக்கு பதில் சொல்லிட்டாரே மாஷா அல்லாஹ் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அப்துல்லா பதில் சொன்னாங்க, இல்ல அது முறையல்ல, எல்லாம் பெரியவங்க எல்லாம் இருந்தாங்க, அந்த இடத்துல பேசக்கூடாது, சின்ன புள்ள நம்ம பெரியவங்க இருக்கக்கூடிய சபையில பெரியவங்களை தாண்டி சத்தம் போடுறதோ அதற்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறதோ அது முறையானதல்ல, எனவே தான் நான் சொல்லல அப்படின்னாங்க. இங்க ரெண்டு விஷயம் புரியுது. சிறு பிள்ளையாக இருந்தாலும் சபையின் நாகரீகத்தை உமர் ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்திருந்தார்கள். பெரியவர்கள் சிறியவர்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த புரிதலை அப்துல்லா விளங்கியிருந்தார். அது மட்டும் அல்ல, இங்கிருந்து நமக்கான செய்தி, உமர் ரலியல்லாஹுக்கே ஆசை, என் புள்ள 4 பேருக்கு முன்னாடி பாராட்டப்பட்டிருந்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும், என் பிள்ளை ரசூல்லா பாராட்டிருந்தா எவ்வளவு எனக்கு ஆனந்தமா இருந்திருக்கும், விருப்பப்பட்டாங்க. இப்ப பாராட்டு, பரிசளிப்பு, ஊக்குவிப்பு இதெல்லாம் எல்லாரும் எதிர்பார்க்கிறது. சிறு பிள்ளைகளை நிச்சயமாக அந்த மாதிரியாக தட்டி கொடுக்கிற பொழுது நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு நிலைக்கு அவர்கள் அடைவார்கள் என்பதை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில வளர்ந்தவர் வாழ்ந்தவர் ஸைத் இப்னு சாபித்னு ஒரு சஹாபி. வெறும் 13 வயசு தான் ஆச்சு. ஒரு போருக்கு வரணும்னு ஆசையோடு வந்தாரு. சின்ன புள்ள, அதனால ரசூல்லா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. புள்ள வயசு இன்னும் வரல. அவருக்கு மனசு வருத்தம். அவங்க அம்மாட்ட போய் சொன்னார். அம்மா சொன்னாங்க, ஒன்றும் கவலைப்படாத, போருக்கு தானே போக முடியல, ரசூல்லா கூட நீ இருக்கலாம், அதுக்கு நான் வழிவகை செய்யறேன். என்ன ஏதுன்னு பார்த்தா போரெல்லாம் முடிஞ்சு வந்த பின்னாடி இவரை நேரா கையை பிடிச்சி அம்மா கூட்டு போயிட்டாங்க ரசூல்லாக்கு சபைக்கு. போய் சொன்னாங்க, யா ரசூலல்லா, என் மகன் ஜெயித் உங்களுக்கு இறங்கின 17 சூறாவை மனப்பாடம் பண்ணியிருக்காரு. 17 ஆயத்து இல்ல, 17 சூறாக்கள், அத்தியாயங்கள், பெரிய பெரிய அத்தியாயங்கள் மனப்பாடம் பண்ணியிருக்காரு. இவரை வேணா நீங்க கொஞ்சம் ஓத வச்சு கேளுங்களேன் அப்படின்னா. அப்படியா அப்படின்னு பக்கத்துல கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்க ஓதுங்க, இந்த சூறா ஓதுங்கன்னாங்க. அப்படி வாய் எடுத்து ஓத ஆரம்பித்தால் மழ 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 மழன்னு அருவியை போன்று வசனங்கள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அடுத்த சூறா, அடுத்த சூறா, இப்படி ஓத வைத்தால் எங்கேயும் தடுமாற்றம் இல்லை. மடை திறந்த வெள்ளத்தை போன்று வசனங்கள் அப்படி நாவல் அப்படி தாண்டவமாடுது.
ரசூலுல்லாஹ் அந்த நிமிஷத்துல புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் சாதாரண ஆள் இல்ல, டேலண்டான நபர் தான் இவர். உடனே தட்டி கொடுத்தாங்க, நல்ல விவரமான ஆளா இருக்கிறீப்பா, நீ என் கூடயே பக்கத்துல இருந்துக்கோன்னாங்க. இருந்துக்கோன்னு மட்டும் சொல்லல, ரசூலுல்லாஹ் உன்னிடத்தில் மொழியாற்றல் மனன சக்தி அபாரமாக இருக்கிறது, இதை சரியாக பயன்படுத்த வேண்டும். 13 வயசு புள்ளதான். சுரியானி மொழி, யூதர்கள் பேசக்கூடிய மொழி, அது அதற்குரிய மொழிபெயர்ப்பு நமக்கு தேவைப்படுது. அவங்க பேசுறது சரியானதா தப்பா அப்படிங்கிறத சரியா கண்டறிஞ்சு எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவைப்படுறாரு. நீ போய் அந்த மொழியை கத்துட்டு வாங்கன்னாங்க. ஓடி போனார். வெறும் 13 நாள்ல கத்துட்டு வந்துட்டார். வெறும் 13 நாள் அந்த மொழியை மொத்தமா படிச்சுட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நெருக்கமாறாரு. இன்னும் கொஞ்ச நாள் போகுது, அவருடைய அறிவாற்றலை ரசூலுல்லாஹ் புரிந்தார்கள். அதை அங்கீகரிக்கும் விதமாக ரசூலுல்லாஹ் அவர் கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுமா? உலகத்துல யாருக்குமே கொடுக்காத கிஃப்டை கொடுத்தாங்க. குர்ஆன் இறங்க இறங்க எழுதக்கூடிய பணியை கொடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு அந்த பாக்கியம் இல்லை, குர்ஆனை எழுதல. உமர் ரலியல்லாஹு எழுதல, உஸ்மான் ரலியல்லாஹு எழுதல. எழுதுகிற வாய்ப்பு பெரிய பாக்கியம் இல்ல. குர்ஆன் வசனம் இறங்க இறங்க காத்திபுல் வஹி என்கின்ற மகத்தான பொறுப்பை அவருக்கு கொடுத்து நீங்க அந்த வேலையை செய்யுங்கன்னாங்க. இப்படி கழியுது. ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி இவருக்கு வயசு வெறும் 21 வயசு தான் ஆச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு எடுத்த முடிவு தான், குர்ஆன் எல்லாம் அங்கும் இங்கும் சிதறி இருந்தது, அதையெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். நூல் வடிவத்தில் கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஆலோசனை செய்தார்கள். கடைசியில் அந்த வேலையை யார்கிட்ட கொடுக்கலான்னு கேட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல ரசூலுல்லாஹ் எழுதினாரல்ல காத்திபுல் வஹி, வஹி இறங்க இறங்க எழுதினாரே, அதே ஜெயிதுட்ட கூப்பிட்டு கொடுங்க. ஒரு ஆள் கூட ஏத்திரால் செய்யல, இடை மறுப்பு செய்யவில்லை. அது என்ன சின்ன பிள்ளையிட அந்த பொறுப்பை கொடுக்கிறது, அவர் சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது பண்ணிட்டாருன்னா ஒருத்தர் கூட பேசல. எல்லாரும் சம்மதித்தார்கள். 21 வயதான ஸைத் இப்னு சாபித் இடத்துல இந்த மகத்தான பாரமான பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த பொறுப்பை எடுத்து ஒரு சில ஆண்டுகளில், ஒரு சில மாதங்களில் அங்கும் இங்கும் சிதறி இருந்த வசனங்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து குரானை அப்படியே நூல் வடிவத்தில் கொண்டு வந்து சேர்த்தார். இதெல்லாம் எங்கேருந்து கிடைச்சிச்சு? அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவருடைய வாழ்க்கையில் உயர்வு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்தார். எங்கிருந்து கிடைத்தது? அல்லாஹுவின் தூதரின் அங்கீகாரத்திலிருந்து கிடைத்தது. அவரின் திறமை கண்டறிந்து அதை மிகச்சரியாக பயன்படுத்தி, அதை ஊக்கப்படுத்தி, அதை தட்டி கொடுத்து, உன்னால் முடியும், இன்னும் இன்னும் நீ உயரலாம், இதற்கான வழிகள் நிறைய இங்கே இருக்கிறது என்பதை அடுத்தடுத்த வழிகளில் அவரை கோர்த்து விட்டே போனார்கள். கடைசியில் உச்சமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் குழப்பத்தில் இருக்கிற பொழுதும் கூட, மார்க்க ரீதியான சில சட்ட பிரச்சனைகள் வருகிற சமயத்திலும் கூட, சிறு பிள்ளையான இளம் வயது பிள்ளையாக இருந்த ஸைத் இப்னு சாபித் அங்க தீர்ப்பு சொல்ல போவாங்க. அந்த அளவுக்கு அவர் உயர்ந்தார் என்றால் எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த உயர்தரமான அந்த வழிகாட்டுதலும் அந்த அரவணைப்பும் தான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பிள்ளைகளை மார்க்க ரீதியாக உருவாக்க வேண்டும். நல்ல மார்க்க ரீதியான முன்னேற்றத்தோடு இருக்கிற பொழுது நம்முடைய பிள்ளைகளை தட்டி கொடுக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். பெற்றோர்கள்ட்ட 7 பண்பு இருக்கணுமா? நல்லா கவனிங்க. பெற்றோர்களிடத்தில் 7 பண்புகள் இருக்க வேண்டுமா? அறிவு சார்ந்த தளத்திலே பயணிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். மொதல் பண்பு என்ன தெரியுமா?
பிள்ளைங்க பேசுறத முதல்ல கேட்கணும். எடை மதிப்பு செய்யக்கூடாது. அப்படிலாம் கிடையாது, இப்படிலாம் கிடையாது என்று தட்டிவிடக்கூடாது. அவர்கள் பேசுவதை காதால் முதலில் கேளுங்கள் என்கிறார்கள். உங்க கருத்தை கொண்டு போய் திணிக்காதீங்க. ரெண்டாவது, அவர்கள் பேசுவதை கவனியுங்கள். ஒருத்தர் வந்து சொன்னாரு, நான் எப்போ பேசினாலும் சரி என் புள்ள என் பேச்சை கேட்கறதே இல்லை, கவனிக்கிறதே இல்லை. நான் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன், அவன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான், எதையோ பண்ணிட்டு இருக்கிறான். இது பல பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட். அப்போ அவருக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க அவர் பேசும் பொழுது ஒழுங்கா கவனிக்கிறீங்களா? இல்ல, நான் எங்கேயோ பார்த்துட்டு இருப்பேன், நான் போனை நோண்டிட்டு இருப்பேன், அல்லது வேற ஏதாவது சொல்லு சொல்லு வேலையை பார்த்துட்டே கேட்பேன். அவர் பேசுவதை கேளுங்கள், நீங்கள் பேசுவதை அவர் கவனிப்பார். இப்ப பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே செய்ய வேண்டிய இரண்டாவது முக்கியமானது கவனிக்க வேண்டும். நீங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. இப்படிதான்பா, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் உருப்புற மாதிரி தெரியல, இப்படிதான் நடக்கும், இது மாதிரி செய், கவனிங்க. மூணாவது சொல்லுகிறார்கள், உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள். குரானை ஓதுடா அப்படின்னு சொல்லி நிக்காதீங்க, நீங்க ஓதுங்க அவனுக்கு முன்னாடி. தொழுதா அப்படின்னு சொல்லி நிக்காதீங்க, நீங்க தொழுது காட்டுங்க, கூட்டு வந்து காமிச்சிங்க. படிடா என்று சொல்லி முடித்து விடார்கள், படியுங்கள். நீங்களும் வீட்டில் ஏதாவது நல்ல புத்தகங்களை எடுத்து வாசியுங்கள். வாழ்ந்து காட்டுதல் தான் பெரிய அசர், பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். மூணாவது. நாலாவது சொல்றாங்க, பிள்ளைகளிடத்திலே நல்ல கதைகள் சொல்ல வேண்டுமா. நீங்க எல்லாம் பார்த்தா தெரியுது, கதை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்குமே எங்க வீட்டுல நேரம் பத்தலையே, நிறைய கதைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது வீடு அப்படின்னு சொல்ற மாதிரி தெரியுது. நல்ல கதைகள், மார்க்க கதைகள், அல்லாஹ்வின் தூதருடைய அந்த வரலாற்றை, அந்த செய்தியை, அந்த சீராக்களை கதைகளாக சொல்ல வேண்டும். பொதுவாக கதை கேட்கறது எல்லாத்துக்குமே பிடிக்கும், பிள்ளைங்களுக்கு ஒருபடி மேல அதிகமா பிடிக்கும். நீங்க யோசிச்சீங்களா, பாத்துறீங்களா? கதை சொல்லு கதை சொல்லு என்று பிள்ளைகள் நச்சரிப்பதை பார்த்திருக்கிறோம். குறிப்பாக தாத்தா பாட்டிகளை போல ஏதாவது கதை சொல்லு தாத்தா, ஏதாவது கதை சொல்லு பாட்டி என்று சொல்வதை பார்த்திருக்கிறோம். நல்ல கதைகள் சொல்ல வேண்டும். ஃபாத்திமா அம்மா கதை சொல்லுவாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வளர்க்கும் பொழுது ஃபாத்திமா அம்மா கதை சொல்லுவாங்க. என்ன கதை சொல்லுவாங்க? வடை சுட்ட கதையா? பாட்டி வத இல்ல. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் என்ன சிரமப்பட்டார்கள் இந்த மார்க்கத்தை வளர்க்க, அதை அப்படியே கதையா சொல்லுவாங்க. இப்படி கதை சொல்ல வேண்டுமா பெற்றோர்கள். நாலாவது. ஐந்தாவது, பிள்ளைகளை எதையுமே சொந்தமா செய்ய சொல்லுங்க. நீங்க போய் நின்னு அவனால செய்ய முடியாது, அவனால இதை ஏற முடியாது, அவனால இந்த காரியத்தை இழுக்க முடியாது, இந்த இடத்துல அவனால சமாளிக்க முடியாது, நீங்களே அவரை பலகீனப்படுத்தாதீங்க. செய்ய சொல்லுங்க. கீழே விழட்டும், அவனா எந்திரிச்சு வரட்டும், அடிபடட்டும், எந்திரிக்கட்டும், காய ஆறும். சொந்தமாக அவனை சிறு வயதிலிருந்தே நிற்பதற்கு பழகுங்கள். இது ஐந்தாவதாக சொல்கிறார்கள். ஆறாவது முக்கியமானது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்பான்னு கத்துக் கொடுங்க. எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும். நமக்கு மட்டும் பத்தாது, நம்ம குடும்பம் மட்டும் பத்தாது, எனக்கு மட்டும் பத்தாது, உங்க அம்மாவுக்கு மட்டும் பத்தாது, உங்க அண்ணன் தம்பிக்கு மட்டும் பத்தாது, எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும், முடிந்த அளவுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க. ஏழாவதாக சொல்கிறார்கள், உங்கள் பிள்ளை நல்ல விஷயம் செய்தால் தட்டி கொடுத்து பாராட்டுங்கள், ஊக்குவியுங்கள். அது பெரிய ஒரு நல்ல ஒரு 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 பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். இந்த 7 விஷயத்தை எந்த பெற்றோர்கள் மிக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய பிள்ளைகளை எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிஞர்கள் சொல்வதை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பிள்ளைகள் விஷயத்திலே மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பது, அவர்கள் மார்க்கத்தை படிக்கிற பொழுது அவர்களை ஊக்குவிப்பது, பாராட்டுவது, நல்ல விஷயத்திலே கொண்டு வந்து முன்னிலைப்படுத்துவது, பள்ளிவாசலுக்கு அவர்களை எல்லாம் அழைத்து வருவது, இந்த மாதிரியான காரியங்கள் நம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்தும் பொழுது மார்க்க ரீதியான உருவாக்கத்திலே நம்முடைய நேரங்களை கொஞ்சம் அவர்களுக்காக வேண்டி செலவு செய்வது நிச்சயம் நிச்சயம் இன்றைய காலத்தின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தேவை, அதிவேகமாக செய்ய வேண்டிய விஷயம். ஏனென்றால் இன்னைக்கு லட்சங்களையும் ஆயிரங்களையும் போட்டு நாம் பல நிறுவனங்களுக்கு அனுப்புகிறோம். எல்லா நிறுவனங்களையும் ஒழுக்கத்தையும் மாண்பையும் மனித வாழ்க்கையினுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அவசியத்தையும் கற்றுக் கொடுக்கிறதா என்றால் தெரியவில்லை. நிறைய இடங்களில் ஒழுங்கீனம் மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது. ஆனால் சத்தியம் என்று சொல்லலாம், நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டு இன்னைக்கு வரை ரெண்டு சுன்னத்து உலகம் முழுக்க ஹயாத்தா இருக்கு. ரெண்டு சுன்னத்து உலகம் முழுக்க ஹயாத்தா இருக்கு, எங்கேயுமே விடுறதில்லை. ஒன்னு, நபி நின்று தொலை வைத்த அந்த இமாமத் உலகம் முழுக்க எல்லா பள்ளிகளையும் செய்யப்படுகிறது. ரெண்டாவது, நபி உருவாக்கிய திண்ணை மதரசா இன்னைக்கு எல்லா ஊர்லயும் பள்ளிவாசல்லையும் மதரசா இருக்கிறது, ஜாயிண்டா இருக்கும், அப்படி பள்ளியோட சேர்ந்து ஒரு மதரசா. இது யார் உருவாக்கின சுன்னத்து? ரசூலுல்லாஹ் உருவாக்குனது. நபிகள் சஹாபாக்களை உருவாக்க அந்த திண்ணை சுஃபாவை உருவாக்கினார்கள். அந்த சுன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிறது என்றால் அது ஹயாத்தா இருக்கு, பாக்கியா இருக்கு. எதை அதை உயிர்ப்பித்து அதை புத்துணர்வு ஏற்படுத்தி இன்னும் சிறப்பாக ஒவ்வொரு இடங்களிலும் அதை கட்டமைத்து கொண்டு போக வேண்டிய அவசியமும் கடமையும் பெற்றோர்கள், குடும்ப உறவுகள், உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் முக்கியமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்வோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.